அனைவருக்கும் வணக்கம். புடலங்காய் 65 செஞ்சிடலாம். Ring roll. இந்த புடலங்காய் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிட்டு ஒரு மசாலா போட்டு, ரெடிமேட் மசாலா ஒன்று இருக்குது, அப்படியே க்ளீனாக மசாலா கலந்து வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் ஊறுனதுக்கப்புறமா ஒரு 65 செஞ்சிடலாம். எப்படி செய்யலாம் ஃபஸ்ட்டில் கட் பண்ணிடலாம். ஓகேங்களா? இந்த புடலங்காயில் சூப்பராக மொறு மொறுன்னு சூப்பராக அந்த 65 செய்யலாங்க. இப்போ கட் பண்ணிடலாம். இப்போது இந்த புடலங்காயை ரெண்டு பக்கமும் கட் பண்ணிடலாங்க. கட் பண்ணிட்டு இப்படி பில்லு பில்லையா பீஸ் வந்து ரொம்ப மெலிசாக கட் பண்ணிங்க. அப்போ உங்களுக்கு நல்லா மொறு மொறுன்னு ஃப்ரை ஆகும், ரொம்ப நல்லாயிருக்கும். மோட்டாக கட் பண்ணிங்கன்னா அவ்வளோ வந்து மொறு மொறுன்னு வரதுக்கு வாய்ப்பு இருக்காது. ஓகேங்களா? பாருங்க, மெலிசாக கட் பண்ணிங்க. நம்ம இந்த உள்ளதெல்லாம் எடுத்துகிட்டு போகிறோம். மெலிசாக எல்லாம் கட் பண்ணிட்டு நம்ம அப்படியே அந்த உள்ள அந்த விதைகள் இந்த சதைகள் நீக்கிடலாம். அப்போ தான் அந்த மொறு மொறுன்னு சூப்பராக அருமையாக வரும். பாருங்கள், இந்த அளவுக்கு கட் பண்ணிட்டா போதும். இந்த உள்ள விதையை எடுத்துடலாம். அப்படி எடுத்துகிட்டு நம்ம அப்படியே க்ளீனாக மசாலா போட்டு க்ளீனாக ரெடி பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இதே போல் எல்லாம் கட் பண்ணிக்கலாம். இப்போது அப்புறம் அந்த புடலங்காய் வந்து நல்லா ரவுண்ட் ரவுண்டாக சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிட்டோம். ரவுண்ட் ரவுண்டாக ரிங் ரிங்காக வர மாதிரி கட் பண்ணிட்டோம். இந்த உள்ள ஒரு விதை பகுதி அதெல்லாம் வந்து எடுத்தாச்சு. இப்போ நம்ம மசாலா கலக்கலாம். ஓகேங்களா? அப்புறம் இந்த மசாலா வந்து அந்த பென்னி மில்லில் விற்கிறாங்க. கால் கேஜி 100 ரூபா, கேஜி 400 ரூபாங்க. எல்லாமே மிக்ஸி எல்லாமே ரெடியாக இருக்குது. இதுவுமே நீங்கள் கலக்க வேணாம்னு சொன்னாங்க. இருந்தாலும் கொஞ்சம் கலர் நல்லா இருக்குது, பளிச்சுன்னு கலர் சூப்பராக வரட்டுமேன்றதுக்காக காஷ்மீர் சில்லி ஒரு டீஸ்பூன் போட்டிருக்கேன் எக்ஸ்ட்ரா. இதுவே போதுமாக இருக்கும். இருந்தாலும் நம்ம வீடியோவில் காமிக்கிறதே அந்த பளிச்சு நல்லா கலர் வருன்றதுக்காக கொஞ்சம் காஷ்மீர் சில்லி ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். இவ்வளோ தாங்க, எந்த மசாலா சேர்க்கலைங்க. இது ரெடிமேட்டாக வந்து பென்னி மில்லில் விற்றுக்கிட்டு இருக்காங்க. இது வந்து வெஜிடபிள் 65க்கு போதுமானது. நீங்கள் கோபி போட்டாலும் சரி, இது போட்டாலும் சரி, எல்லாத்துக்குமே இதே பொண்ணே போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம இதை வந்து நல்லா கலந்துக்கலாம். எந்த ஒரு மசாலா கூட சேர்க்கலைங்க. நல்லா கலந்துட்டு இப்போ நம்ம கலந்துடலாம். ஓகேங்களா? ஒரு மசாலா வந்து சூப்பராக கலந்துட்டுருக்கோம். அந்த 3 புடலங்காய்க்கு தேவையான அளவுக்கு ஒரு 3 டீஸ்பூன் மட்டும் போட்டிருக்கோம், அதிகமாக சேர்க்கல. ஓகேங்களா? இப்போது இந்த புடலங்காய் எடுத்து போட்டுடலாம். அதில் வச்சுங்க, அப்படியே மசாலாவை கலந்துடலாம். பாருங்கள், இந்த புடலங்காய் வந்து அப்படியே நீட்டாக கட் பண்ணிட்டு க்ளீனாக மசாலா கலக்கி ஊற வச்சாச்சுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை மணி நேரம் மசாலா அப்படியே ஊட்டுங்க. மசாலா க்ளீனாக கட்டாக இறங்கும். ஓகேங்களா? ஊறுனதுக்கப்புறம் அப்படியே எண்ணெயில் போட்டு சூப்பராக மொறு மொறுன்னு எடுத்துடலாம். ஓகேங்களா? புடலங்காய் விஷயமுங்கோ.
ரிங்க ரிங்கா ரிங்க ரிங்கா ரிங்க ரிங்கா அது இந்த புடலங்காயை வந்து நல்லா நீங்கள் ரவுண்டாக கட் பண்ணிட்டு அப்படியே நம்ம பென்னிமில் உள்ள ஒரு மசாலா ஒன்று கொடுத்தாங்க. கால் கேஜி 100 ரூபான்ட்டு, ஒரு கிலோ 400 ரூபா. இது ஃப்ரை மசாலான்னு சொன்னாங்க, 65 செய்கிற மசாலா. அதை காப் விட்டுட்டு மற்றபடி காய்கறி வெஜிடபிள் எல்லாத்துக்கும் நீங்கள் போடலாம், ரொம்ப அருமையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்குன்னு சொன்னாங்க. அதான் மசாலா வந்து நல்லா கலக்கி வச்சுருந்தோம். ஓகேங்களா? எண்ணெய் காஞ்ச உடனே நம்ம போட்டுடலாம் இப்போது. ஓகேங்களா? இப்போ எண்ணெய் காஞ்சிருக்கு தெரியுதுங்களா? ஒரு ஒரு ரிங்காக போட்டுருங்க, ரெண்டு ரெண்டாக போடாதீங்க, பிடிச்சிக்கும். அப்படி ஒன்று ஒன்றா போடுங்க. ஓகேங்களா? ஒன்று ஒன்றா போட்டு அப்படியே நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். புடலங்காய் 65 வந்துடும். ஓகே, இவ்வளோதாங்க. அப்படி ஒரு ஒரு பீஸாக போடுங்க. போட்டு எடுத்துட்டா புடலங்காய் அருமையான டேஸ்ட்டில் சூப்பராக 65 இருக்கும். ஓகேங்களா? அப்படி நல்லா வேகட்டும். ஒரு முறுன்னு வரணும், மொறு மொறு செஞ்சுங்க. இல்லை சும்மா தானா சும்மா எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்துங்க. ஓகேங்களா? இப்போ வெந்திருக்கு. இன்னும் மொறு மொறுன்னு ஆகணுமோ அப்படியே இன்னும் கொஞ்சம் வேகட்டும், மொறு மொறுன்னு ஆகிடும். போதுங்க, அப்படியே எடுத்துடலாம். எடுத்து வேறு போட்டுடலாம். இப்போ அப்படியே ஒன்று ஒன்றா போடலாங்க. மறுபடியும் இன்னொன்று ஒரு முறை போட்டு எடுத்துட்டோம். ரெண்டாவது முறை போடுறோம். அப்படியே ஒரு பீஸாக போட்டுடலாம். ரெண்டு ரெண்டாக போட்டால் இன்னும் ஒட்டிக்கும். நீங்கள் ஒரு ஒரு பீஸாக போடும்போது கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? அவ்வளோதாங்க. அப்படியே நல்லா சூப்பராக வேகட்டும். தண்ணி வேறும் திருப்பி விடலாம். மேலே மூணு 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 வந்துச்சு. அப்படியே எடுத்துடலாம். ஓகேங்களா? எடுத்துட்டு அப்படியே சூப்பராக சாப்பிட்டு போகணும் நீங்கள் ஃபஸ்ட் கிளாஸ் டேஸ்ட்டில். பாருங்கள், புடலங்காய் 65 சூப்பராக அருமையாக ரிங்கு ரிங்காக அருமையாக சூப்பராக செஞ்சுட்டு நீங்களும் இதில் செஞ்சு பாருங்கள். இந்த புடலங்காயில் பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது.
Received.
Taste ரொம்ப நல்லாயிருக்கும், அருமையாக இருக்கும். ரிங்கு ரிங்காக இதே போல் செஞ்சு மசாலா கலந்து சாப்பிட்டு பாருங்கள். நீங்கள் ரெடிமேட் மசாலா தான் போட்டிருக்கோம். நீங்கள் வீட்டு மசாலா போட்டாலும் ஓகே தான், ரொம்ப டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும். இதே போல் நீங்களே செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட்ல எப்படின்னு மறக்காமல் சொல்லுங்கள். ஓகே காய்ஸ், ரெடி சாப்பிட்டு.
மொறு மொறுன்னு சூப்பர் டேஸ்ட்டில் அருமையாக இருக்குது. நீங்களே செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் எப்படி மறக்காமல் சொல்லுங்கள். ஓகே காய்ஸ், குழந்தைங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட் அருமையாக இருக்கும். டேஸ்ட் மட்டும் வேறு லெவலில் இருக்கும். வீட்டில் எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய பொருள் தான். உங்களே செஞ்சு கொடுத்து பாருங்கள். குழந்தைங்க வீட்டிலாம் எவ்வளோ சந்தோஷமாக இருப்பாங்க. Okay guys.